ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ. தந்த தந்தன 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 தந்த தந்தன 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 தந்த தந்தன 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 தந்ததான. மஞ்சனங்குழலும் பிறையம்புரு வங்கலன் சிலையுங்கனை அங்கையில் பண்டு புண்டரி கங்களையும் படி சிந்து பார்வை மண்டலஞ்சுழலுஞ்சவி அங்குழை தங்க வெண்டர லம்பதியும் பல மண்டலந்திகிழங்கும கஞ்சிறு கண்ட மாதர் கஞ்சு கங்குரலுங்கழை அம்புய கொங்கை செங்கிரியும்பவலம் பொறி கந்த சந்தன மும்பொலியுந்துகில் வஞ்சி சேரும் கஞ்ச மண்டுளி நின்றிர சம்புகு கண் படர்ந்திட ரம்பையினுந்தொடை கண்கை அஞ்சிர நஞ்சை வஞ்சரை நம்புவேனோ. சஞ்ச சஞ்சக நஞ்சக டுண்டுடு டுண்டு டிண்டிமி டண்டம டுண்டுடு தந்த நந்தன திந்திமி சங்குகள் பொங்குதாரை. சஞ்ச சஞ்சக நஞ்சக டுண்டுடு டுண்டு டுண்டிமி டண்டம டுண்டுடு தந்த நந்தன திந்திமி சங்குகள் பொங்குதாரை. சம்புவின் குமாரன் புலவன் பொரு கந்தனென்றிடு துந்துமியுந்துவ சங்கலங்கோழி இருங்குடையுந்து விஞ்ச வேகன் டஞ்ச வஞ்ச சூரன் திரளுங்குவ டன்றடங்களும் வெந்து பொருந்திட அண்டரிந்திர நுஞ்சரணம்புக வென்ற வேலே. அம்பு எந்தன ரம்பை குறிஞ்சியின் மங்கை அங்குடில் மங்கையோடன்புடன் அண்டருந்தொழு செந்திலின் புரு தம்பிரானே. அண்டருந்தொழு செந்திலின் புரு தம்பிரானே தம்பிரானே தம்பிரானே.